வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ராப் இசை பாடகர் வேடன் அப்படிங்கிறது இந்த 1 இயருக்கு மேலே ரொம்ப பிரபல்யமான ஒரு பெயர், குறிப்பாக தமிழகத்தில். அதுக்கு முதல்ல யாருக்கும் தெரியாது. அவர் வந்து சாதி மத இன பேதங்களை ஒழிப்பதற்காக தன்னுடைய பாடல்களில் தத்துவார்த்த கருத்துக்கள், மற்றபடி வந்து பெரியாரியல் கருத்துக்கள், அம்பேத்கர் கருத்துக்கள், மற்றபடி சாதியை ஒழிக்க வேணும், சமயங்களை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தத்தின் அடிப்படையில் அவருடைய பாடல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சாதாரண ஒரு பாடலை ராப் இசை பாடலாக, ராப் மியூசிக் போட்டு பாடக்கூடிய ஒரு பிரபல்யமான ஒரு பாடகர். அவருக்கு பேர் வேடன். அவர் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். தமிழகத்தில் அந்தளவுக்கு தெரியாது. இப்போ தான் ஒரு 1 இயருக்கு முதல்ல தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுது. அதுக்கு முதல்ல இலைமறை காயா பலருக்கு தெரியும். ஆனால் அவர் அந்த அளவுக்கு பிரபல்யமாக அவர் வந்து ராப் இசை பாடகன், ஒரு பாடகர் அப்படிங்கிற சிங்கர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் பேர் வேடன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய கேசட்ஸு மற்ற சோன்ஸோ அவருடைய ஆல்பம்ஸ் பார்ப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இந்த 1 இயராக தான் பப்ளிக். காரணம் என்னென்னா, பொலிட்டிக்கல் கான்செப்ட் வகையில் அவர் பிரபல்யமான கருத்துக்களை சொன்னதுனால ஐயா தொல் திருமாவளவன் மற்ற சோன்ஸோ பலவிதமான தலைவர்கள்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆதரவு சொல்லி உன்னுடைய கருத்துக்கள் நன்றாக இருக்கிறது அப்படின்னு பாராட்டிய ஒரு சம்பவம்லாம் உண்டு. அவர் மேலே வந்து இன்னைக்கு ஒரு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட், நாம் எதிர்பாராத ஒரு கம்ப்ளைண்ட். அவரே அது எதிர்பார்த்திருந்தாரா அப்படிங்கிறத அவரை கேட்டால் தான் தெரியும். அதாவது வந்து ஒரு லேடி டாக்டர், கேரளாவிலே லேடி டாக்டர் இது மாதிரி வந்து பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்கொடுமை என்னை செய்தார், ஆமாம் அப்படின்னு வந்து இன்றைக்கி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கொச்சி திருக்காக்கரை போலீஸில். அப்புறம் இவ்வளோ பப்ளிக்காக இருக்கக்கூடிய சமயத்தில் போலீஸை வந்து உடனே கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன சமாச்சாரம், என்ன விவரமா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப டீப்பாக விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அதாவது 2021 சமூக வலைத்தளத்தின் மூலமாக வந்து வேடனுக்கும் இந்த அம்மாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் வந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு. சமூக வலைத்தளம் தானே இன்னைக்கு வந்து சாதாரணமாக போச்சு. அது எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நல்லதற்காக பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் நன்மை, தீமைக்காக பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் தீமை வந்து சேரும். அதன் அடிப்படையில் வேடன் மாட்டிக்கொண்டாரா அப்படிங்கிறது தேவை. இவரே வேடன்.
ஆமாம், பல புள்ளி மான்களையும் புறாக்களையும் அடித்த பழக்கம் உண்டா அப்படிங்கிறத அவரை கேட்டால் தான் தெரியும். மற்றபடி வேடன் அப்படின்னாலே வில்லை கையில் வைத்திருப்பவர். அவர் எந்த அளவுக்கு இந்த பெண்ணை நோக்கி தன் அன்பென்னும் காதலனும் வில்லை எறிந்தார் என்பது போலீஸ் விசாரணையில தான் தெரியும். மற்றபடி வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோன்னா விசாரிக்கிறாங்க. அதாவது 2021 சமூக வலைத்தளத்தின் மூலமாக வந்து அந்த பொண்ணு அறிமுகமாயிருக்கிறான். அப்புறம் 2023 வரைக்கும் அப்படி ஜாலியாக சந்தோஷமாக ரெண்டு பேரும் அப்படியே ரவுண்ட் அடிச்சிருக்கிறாங்க. கொச்சி கோழிக்கோடு அப்படின்னு காதலர் அப்படின்னா அப்படியே ரவுண்ட் அடிக்க வேண்டியதானே. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சமயத்தில் அப்புறம் அந்த பொண்ணு இடையில பலவிதமான ஒரு சில சுற்றுலா, மற்றபடி ஒரு பார்க்கு பீச்சு அப்படின்னு சுற்றக்கூடிய சமயத்தில் அப்புறம் பக்கத்தில் பெண் இருந்தால் அப்படின்னா எல்லோருக்குமே வந்து ஒரு ஆண் அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு காதலின் வெளிப்பாடு, காமத்தின் வெளிப்பாடு. மற்றபடி ஆண் இருக்கக்கூடிய சமயத்தில் அது பெண்ணுக்கும் வரும். பொம்பளையும் சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஆண் இருக்கக்கூடிய சில பொம்பளைக்கும் காதல் உணர்வு, மற்றபடி வந்து காம உணர்வு எல்லாத்தையும் வரதான் செய்யும். அந்த அடிப்படையில் வந்து பலாத்காரம் செய்ததாக இன்னைக்கு வந்து அந்த பொண்ணு வந்து குற்றம் சாட்டியிருக்கா. பலாத்காரம் செய்தார், மற்றபடி பாலியல் வன்புணர்வு செய்தார், பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்லாம் வரல. பாலியல் பலாத்காரம் அப்படிங்கும் போதில் அதன் அடிப்படை வந்து தொட்டாரா, அங்கங்கே பிடித்து விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து பாலியல் வன்புணர்வு செய்தார் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை. அதை வந்து போலீஸார் ரொம்ப விசாரிப்பாங்க. விசாரிக்கக்கூடிய சமயத்தில் பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிற ஒரு சூழலில் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுருப்பாங்க போல இருக்கு. இன்னும் வந்து வேடனிடம் அதை சொல்லவில்லை. அதுக்கு சம்மந்தப்பட்ட வகையில் வேடனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு பிரபலியமாக ஒரு விஷயம் இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக இந்த சமூகத்தில் இந்த சமயத்தில் வந்து ஏகப்பட்ட குறிப்பாக பெண்கள் வந்து ஆண்கள் மேலே தேவையற்ற ஒரு பப்ளிக் அப்படிங்கிற சமயத்தில் அவர் பெயரை சிதைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடா, அல்லது வந்து இவர்கள் பப்ளிக் ஆக வேண்டும் நிலைப்பாடா. இப்போ பாருங்க, நடிகர் சேதுபதி மேலே கூட, விஜய சேதுபதி மேலே கூட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு லேடி. அது கூட ஒரு பப்ளிக் ஒரு கான்செப்டில் வரக்கூடிய சமயத்தில் இதையெல்லாம் வந்து எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு அவர் அது ஒரு மனநலம் தவறிய ஒரு பெண். மற்றபடி வந்து அவர் அவ்வப்பொழுது பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டு. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பொண்ணு வந்து அதை எக்ஸ் தளத்திலே போட்டான். எக்ஸ் தளத்திலே போட்ட வகையில் அது பப்ளிக் ஆகி நடிகர் விஜய சேதுபதி அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அவர் பிரபலியமான ஒரு முகம் இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அற்புதமான ஒரு நடிகர்.
அப்புறம் திடீர்னு அதை போட்ட பதிவை வந்து அந்த பொண்ணை எடுத்துடுறான். ஆமாம், எடுத்ததுக்கு அதுக்கு மீண்டும் ஒரு பதிவு போடுறான். அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் நலன் கருதி நான் அந்த பதிவை எடுத்தேன் அப்படிங்கிறான். அதுதான் புரியல. போட்டவா அப்படியே விட்டுருக்கணும். அதாவது வந்து 2 லட்ச ரூபா கொடுத்து அந்த பொண்ணை அவ்வப்போது கூப்பிட்டுக்குவாராம், பயன்படுத்தி கொள்வாராம். அந்த பெண்ணை பயன்படுத்தி கொண்டார். அப்புறம் வந்து டிரைவருக்கு, கூட்டிட்டு வர டிரைவருக்கு, கேரவன் டிரைவருக்கு ஒரு 50,000 ரூபா கொடுப்பாராம். இதெல்லாம் அந்த எக்ஸ் தள பதிவில் அந்த பெண் போட்டிருக்கிறான். இதை பார்த்தோம்னா விஜய் சேதுபதி ரொம்ப டென்ஷன் ஆகல, ரொம்ப சாதாரணமாக, எப்பா இதெல்லாம் பப்ளிக்காக வரக்கூடிய சமயத்தில் இதெல்லாம் வரக்கூடிய விஷயந்தான், மற்றபடி வந்து இதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா என்னுடைய பெற்றோர்கள் எல்லாமே இது சம்பந்தமாக வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க, நானே அழுத்தத்தில் தான் இருப்பேன். ஏன்னு கேட்டால் சாதாரணமாக ஒரு விஷயத்தில் தூக்கி பந்தை எறியக்கூடிய சமயத்தில் அது அவர்களை நோக்கித்தான் வரும். மற்றபடி நான் வந்து புகார் கொடுத்துருக்குறேன், சைபர் கிரைமில் புகார் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக போலீஸார் விசாரிப்பார்கள், இதற்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது அப்படின்ட்டார் நடிகர் விஜய் சேதுபதி. அது மாதிரி தான் ராப்பு இசைப்பாடகர் வேடனுடைய நிலைப்பாடும். அதன் அடிப்படையில் வந்து பொதுவாக இன்னைக்கு ஒரு சூழலில் வந்து அது பெண்ணாக இருக்கட்டும், குறிப்பாக பெண்கள் தான் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், ஆண்கள் மேலே, பப்ளிக்காக இருக்கக்கூடிய ஆண்கள் மேலே அங்கே தொட்டான் இங்கே தொட்டான், அதை செய்தார் இதை செய்தார், அதற்கு முன்னாலெல்லாம் தெரியறது கிடையாது, அவங்க கண்டுக்காம விட்டுறாங்க. திருமணம் என்று வரக்கூடிய சமயத்தில் அவர் ஒப்புக்கொள்ளவே சொல்லி ராப் இசை பாடகன் வேடன் மேலே வந்து அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவர் என்னை பலாத்காரம் செய்தார், அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை வேற ஒருத்தன் அவன் கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். அது எந்த அளவுக்கு உண்மை? ஆமாம், போலீஸ் விசாரணை. அதே போல் நடிகர் விஜய் சேதுபதி வகையிலேயும் இதே ஒரு பிரச்சனை இன்னைக்கு போயிட்டு இருக்க சமயத்தில் அதையும் வந்து நடிகர் விஜய் சேதுபதி எந்த அளவுக்கு போலீஸ் விசாரணை வந்து கண்டுகொள்ள போகிறார். எப்படி இருந்தாலும் சரி, இருவருமே வந்து பப்ளிக்கான முகம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற இரு வேறு பெண்கள், அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி ஒரு நிலைப்பாடு உண்மையாக இருக்கும்? இருவருமே கண்டுகொண்டதாக தெரியவில்லை. இருந்தாலுமே கூட இதனுடைய நிலைப்பாடு வந்து இன்னைக்கு நிலையில வந்து தேவையற்ற முறையில் பல பெண்கள் வந்து ஆண்கள் மேலே புகார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை தெரியும். இதையெல்லாம் வந்து விஜய் சேதுபதி கட்டாயமாக எந்த அளவுக்கு அதை வந்து எதிர்கொள்ளப் போகிறார், அதே போல் ராப் இசை பாடகன் வேடனும் எந்த அளவுக்கு எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை வரும் காலங்களில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.